பேக்கரி ஸ்டைலில் பட்டர் பிஸ்கெட் நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு ட்ரையான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 80 கிராம் அளவு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கணும். பட்டர் கொஞ்சம் சில்னஸ் இருக்கணும், அதே சமயம் லைட்டாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து 60 கிராம் நார்மல் சுகரை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒயர் விஸ்க் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா அடிச்சிங்கன்னா இந்த பட்டரோட எல்லோ கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படி ஃப்ளஃபியாகவும் லைட் கலரில் மாறும். இந்த அளவுக்கு அடித்ததும் 1 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ், 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 120 கிராம் அளவு மைதா மெஷர் பண்ணி வச்சுருக்கோம், இதை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா பிஸ்கெட் உங்களுக்கு நல்லாவே மொறு மொறுன்னு வரும். இப்போ இது போல் வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் இருக்கிற அந்த மாய்ச்சர் நல்லா மைதா மிக்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இது நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்ச நேரம் சில்னஸ்க்காக வைக்கணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லாட்டி பட்டர் ஷீட்லேயோ உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவை வந்து ஷேப்பாக பண்ணிவிட்டு இது நல்லா இது போல் உருட்டிட்டு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஹவர் வைக்கிறேன். அதே மாதிரி பேக்கிங் ட்ரேவ்லேயும் ஒரு பட்டர் ஷீட்டோ இல்லாட்டி பார்ச்மெண்ட் பேப்பரோ லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. நம்ம முன்ன வைக்கும்போது மாவு சாஃப்டாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லாவே ஹார்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம கத்தி வச்சு ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரே அளவாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம பேக்கிங் ஷீட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் இந்த ட்ரேவை வச்சுட்டு 160 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த குக்கீஸோட பின்பக்கம் லைட்டாக கலர் மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப குக் பண்ணிங்கன்னா அது வந்து ஹார்ட் ஆகிடும். இந்த பட்டர் ஷீட்லேயே ஒரு 5 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து கூலிங் ரேக்குக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்திருக்கேன். இதை உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாயில் போட்டாலுமே வந்து நல்லா கரையும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.